Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேற்று ஜனநாயகன் படத்தோட ட்ரெய்லர் பார்த்து பயங்கர ஒரு கூஸ் பம்ப்ல இருக்கீங்களா? ஸோ நானும் அப்படி தான் இருக்கேன். எனக்கு தெரிஞ்சு உலக வரலாற்றிலேயே ஒரு சினிமா படத்தினுடைய ட்ரெய்லருக்கு இவ்வளோக்குள்ள முக்கியத்துவம் கொடுத்து உலகமெங்கும் இருக்கக்கூடிய மக்கள் அதை பற்றியே பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் படத்தினுடைய அந்த ட்ரெய்லர் தான். ஸோ ஏன் இவ்வளோக்குள்ள முக்கியத்துவம் கொடுத்தா உங்களுக்குலாம் தெரியும், தளபதி விஜயோட அரசியல் பிரவேசம் தான் அவருடைய கடைசி படம்னு சொல்றதுனால தான் அவ்வளோக்குள்ள முக்கியத்துவம். ஸோ மக்கள் இவ்வளோக்குள்ள கொண்டாடுறாங்களா ஒரு படத்தை. ஸோ இது வந்து மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அவ்வளோக்குள்ள பஞ்ச அரசியல் வசனங்கள் வச்சிருக்காரு அவர் தேர்தல் நெருங்குற சமயத்தில். ஸோ அதனால இந்த படத்துக்கு ஏதாவது ஒரு குறைச்சல் கொடுக்கணும்னு எவ்வளோ வழிகளில் முயற்சி பண்றாங்க. அதுல ஒரு வழி தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே அதாவது ட்ரெய்லர் அறிவிச்சாச்சு, நான் ஒன்பது ரிலீஸ் சொல்லியாச்சு. ஆனால் இன்னுமே முறையான அந்த சென்சார் போர்டு சான்றிதழ் வழங்கப்படலை. இவங்க கேட்ட எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து வாய் வழியா ஓகே சொல்லியிருக்காங்க. ஆனால் அதை சர்டிஃபிகேட் கொடுக்கணும்ல. இதை அதிகாரப்பூர்வமாக நேற்று சிடிஆர் நிர்மல்குமார் தமிழை வச்சு கருத்து இருக்கார்ல, அவர் அறிவிச்சிருக்காரு. ஸோ எப்படியாவது எதையாவது ஒரு படத்துல ஒரு பாட்டத்தை கொடுக்கணும் இந்த படத்துக்கு. ஏன்னா தளபதி விஜயோடைய படம்னாலே சும்மாவே உங்களுக்கு தெரியும், அவர் ரிலீஸ் ஆகும் போதெல்லாம் ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்துட்டே இருக்கும். ஸோ அப்படி கடைசி படத்துலையும் பிரச்சனை பண்றீங்களாப்பா அப்படிங்கிறது அவங்களுக்கு தோணுது. ஸோ அதை ஒரு விதமாக தான் அவங்களுக்கு தெரியும், parasakthi Sivakarthikeyan ஓட படம் ரிலீஸ் ஆக போகுதுன்ட்டு மிகப்பெரிய ஒரு சர்ச்சை கிளாஸ் பயங்கரமா தளபதியோட ரசிகர் கொண்டாடுறது பயங்கர ஒரு கோபத்தில் இருக்காங்க. எங்க தளபதி உனக்கு துப்பாக்கி கொடுத்து உன்னை வளர்த்து விடலாம் பார்த்தா நீ எங்களுக்கு எதிராக வரியா, உன்னை குழந்தை விட்டுற வேண்டியதான் அப்படின்ட்டு கோபத்தில் இருக்காங்க. இது நியாயமா வரக்கூடிய கோபம் தான், யாரா இருந்தாலும் வர. ஏன்னா கேட்டால் தளபதி விஜயுடைய இது ஒரு நார்மலா இருக்கக்கூடிய படத்தை கூட ஒரு கிளாஸ் விடுறாங்கன்னா அது யாரும் பெருசா கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி எவ்வளவு படங்கள் வந்திருக்கு. தளபதி விஜயுடைய வில்லு படம் வரும்போதெல்லாம் பாத்தீங்கன்னா தனுஷோடைய படிக்காத படம் ரிலீஸ் ஆச்சு. ஸோ அதனால அது பெருசா கண்டுக்க மாட்டாங்க. ஆனா இது கடைசி படம், அவர் அரசியல் போயிட்டாரு, தான் கடைசி படங்கிறது இவ்வளவு கொண்டாடலாம் எல்லா தேட்டர்லையும் அப்படின்னு நாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது நீ வந்து இப்படி பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு ஒரு ஆனந்தம் இருக்கும்ல. ஸோ அதனால தளபதி ரசிகர்களை வந்து தப்பு சொல்ல முடியாது. ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன பொறுத்த வரைக்கும் நான் யாருக்கும் இதை பத்தி ஒரு வீடியோ போட்டதுனால திரும்ப இதை பத்தி பேச நினைக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா இப்பதான் Sivakarthikeyan உடைய நான் ஸ்பீச்சை கேட்டேன். அதாவது அவர் வந்து parasakthi ஆடியோல பேசின அந்த speech இன்னைக்கு இந்த வீடியோ நான் வந்து ரிலீஸ் பண்ற டைம்ல சன் டிவியில் அது ஒளிபரப்பாயிட்டு இருக்கும். அதே டைம் ஜனநாயகனுடைய audio launch ஜீ தமிழ் ஒளி ஒளிபரப்பிட்டு இருப்பாங்க. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் போட்டியாக வந்துட்டு இருக்கு. என்ன பொறுத்தவரைக்கும் நான் என்ன சொன்னேன் அன்னைக்கும் சொல்றேன் இப்பவும் சொல்றேன் கேட்டீங்கன்னா, Sivakarthikeyan ஐ பலியிடாக்கிட்டாங்க அரசியல் லாபத்துக்காக சிக்கிட்டார் வசமா. தேவையில்லாம இதுல வந்து ஒரு காட்சிட்டை கொடுத்து வசமா மாட்டிக்கிட்டாரு. இதுல வந்து மெல்லவும் முடியாம கக்கவும் முடியாம அது சிக்கலா தான் இருக்காங்கிறது தெளி தெளிவா புரியுது. சரி ஓகே, இப்போ அவர் பேசுனது நான் பார்த்ததை நான் வந்து இதுல தெளிவா உங்கள்கிட்ட விளக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ ஒட்டு மொத்தமா விழுந்தே விட்டேங்கிற மாதிரி அந்த தயாரிப்பாளர் கங்காராவே சொல்றாங்க, நானே விஜயோட பெரிய ரசிகர், நான் ஜனநாயகம் தான் ஃபர்ஸ்ட் பார்ப்பேன் அப்படின்ட்டு. ஏன்னா வேற வழி கிடையாது, இப்படிலாம் நீங்க சொல்லி தான் ஆகணும். இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஏன்னா எவ்வளவுக்குள்ள எதிர்ப்பு கிளம்பியிருக்கு, அதை நம்ம சமாதானப்படுத்தணும், வெல்லக்கூடிய ஏந்தி தான் ஆகணும். சரி எல்லாம் ஓகே. அதுல Sivakarthikeyan உடைய speech என்ன, ஏன்னா Sivakarthikeyan பேசுனதை பார்த்தோன்னே எனக்கு இன்னைக்கு வீடியோ போடணும்னு தோணுச்சு. அவர் சொல்றாரு, இந்த ரிலீஸை பத்தி நான் பேசியாகணும். அதாவது இங்க ஒரு பெரிய ஒரு சர்ச்சையா போயிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் நாங்க வந்து இந்த படத்தை முடிவு பண்ணும் போதே தீபாவளி அக்டோபர் அதில் பிளான் பண்ணலாம் அப்படின்னு நினச்சோம். ஸோ அப்போ சொன்னாங்க, இல்லை ஜனநாயக படம் வரப்போகுது, விஜய் சாரோட கடைசி படம் சொல்றதுனால அப்போ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அப்புறம் நம்ம பொங்கலுக்கு லாக் பண்ணலாம், ஏன்னா ஃபெஸ்டிவல் வரனால நாங்கள் அதை முடிவு பண்ணிட்டோம். ஸோ ஜனநாயக படம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் போஸ்ட்போன் பண்ணி பொங்கலுக்கு ரிலீஸ்னு அவங்க அறிவிச்ச உடனே எனக்கு பயங்கர ஒரு ஷாக்கு, என்னடா இது சாரோட படம் இப்போ வருதுன்னு சொல்லிட்டு நான் உடனே ஜெகதீஷ் அவர்களுக்கு, உங்களுக்கு தெரியும்ல விஜய் அவர் கூட இருக்க ஜெகதீஷ் ஃபோன் பண்ணி, என்னங்க படத்தை போஸ்ட்போன் பண்ணிட்டீங்களா, பொங்கலுக்கு வர வைங்களா? ஆமா சிவா பொங்கலுக்கு வரப்போதுன்னு சொன்னாரு. அப்போ இல்லைங்க நாமளும் அந்த டைம்ல தான் ரிலீஸ் பண்ண உங்களுக்கு தெரியும்ல அப்படிங்கிறதுக்கு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பத்து நாள் ஹாலிடேஸ் இருக்குல்ல, ஸோ ஏன் அந்த படம் ரிலீஸ் ஆகட்டும், ரெண்டு படத்தையும் மக்கள் பார்ப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இருந்துச்சு கில்ட்டியா, இல்லை சாட்டை நான் தெளிவுபடுத்தணும், ஏன்னா இதுக்குள்ள இடையில பூந்து யாராவது ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா காமெடி பண்ணி வன்மத்தை கொடுத்தாங்கன்னா நான் சாட்டை தெளிவுபடுத்தணும் அப்படின்னு சரி நான் பேசிட்டு உங்களுக்கு சொல்றேன்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அதுக்கப்புறம் விஜய் சார்கிட்ட பேசிட்டு ஜெகதீஷ் எனக்கு கால் பண்ணாரு. நான் சார்கிட்ட பேசிட்டேன், உங்களுக்கு விஷ் பண்ண சொன்னாரு. பரவாயில்ல ரெண்டு படம் வரட்டும், மக்கள் ரெண்டு படத்தையும் கொண்டாடட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னு சொன்னப்போ எனக்கு வந்து நிம்மதியாச்சு. ஸோ இதுதான் எங்களுக்குள்ள நடந்தது. அதாவது கோட்டு படம் முடிஞ்சதுக்கு அப்புறமே தளபதி ஃபோன் பண்ணேன். ஃபோன் எடுத்த உடனே thanks bro அப்படின்னாரு. எனக்கு ஷாக்கு, என்ன சார் நீங்க எனக்கு thanks சொல்றீங்க, எனக்கு தான் இது மெமரபிளான மூமெண்ட், இப்படி ஒரு சான்ஸ் எனக்கு கொடுத்தது நீங்க தான் அப்படின்னு சொன்னதுக்கு, இல்ல இல்ல நான் சொன்னதுக்கு ஸ்வீட்டா நடிச்சு கொடுத்தீங்களே, ஸோ அதனால நான் அதுக்கு thanks சொல்லிட்டே இருப்பேன் ஸோ அப்படின்னு அவர் சொன்னது. இது வந்து பாத்தீங்கன்னா இப்படிதான், அதாவது எவ்வளவு என்ன பேசினாலும் எங்களுக்குள்ள என்ன இருக்குன்னு எங்களுக்கு தெரியும். அது வந்து மற்றவங்கள்ட்ட நான் சொல்லணும் விஷயம் இல்லை. நிறைய பேர் இதுக்குள்ள வன்மத்தை கொட்டி வியாபாரமாக்க பாக்குறாங்க, அது அவங்களுடைய அந்த புத்தி. ஸோ இது வந்து முழுக்க முழுக்க அண்ணன் தம்பி பொங்கல். ஒன்பதாம் தேதி ஜனநாயகனா கொண்டாடுங்க, பத்தாம் தேதி parasakthi பாருங்க. ஸோ எங்களுக்குள்ள என்ன இருக்கு, நாங்க யாருன்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு வெட்ட வெளிச்சமா இன்னைக்கு பேசியிருக்காரு அந்த ஆடியோ லான்ச்ல. ஸோ இதை பார்த்த உடனே எனக்கு எல்லாமே ஓகே, நீங்க பேசின Sivakarthikeyan பேசின எல்லாத்துலயும் கரெக்டா இருந்துச்சு. ஆனா கரெக்டா நீங்க வந்து பாத்தீங்கன்னா பேசுனது, ஜெகதீஷ்ட பேசுனது, சார் சொன்னது எல்லாமே ஓகே. ஆனா நீங்க இந்த ஜனவரி பதினாலு தானே முடிவு பண்ணிருந்தீங்க, அந்த பதினாலுல இருந்து பத்து வந்துச்சுல்ல, அதுக்குண்டான விளக்கத்தை போட்டு Sivakarthikeyan அதுல கொடுக்கல. ஸோ அப்போ அதுல என்ன நடந்துச்சு, அதாவது நீங்க எல்லாம் ஓகே, நீங்க ஜனவரி பதினாலு தானே பிளான் பண்ணிருந்தீங்க, இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஜனநாயகன் ஒன்பதாம் தேதி பிளான் பண்ணிட்டாங்க, நீங்க அதுக்கு திரும்ப பத்தாம் தேதி கொண்டு வர காரணம் என்ன? ஸோ அப்ப இது முழுக்க முழுக்க யாரோட அரசியலாக்கப்பட்டிருக்கு, இந்த படத்துக்கு முன்னாடி யார் இருக்கா, தளபதி அரசியல யார் இருக்கிறா? ஸோ அவங்களுடைய வேலை தான் முழுக்க முழுக்க இதுல பகடக்காயா Sivakarthikeyan சிக்கிட்டார். ஸோ அதுதான், அது முழுக்க முழுக்க இப்போ ஒரு படத்துல நம்ம காசு குடிச்சிட்டோம், வளர்ந்து வரக்கூடிய நடிகர் அவரால் ஒண்ணுமே பேச முடியாது, கொஞ்சம் தான் அவரால் பேச முடியும். ஸோ அதுலேயே அவர் கில்ட்டி இருக்கு. ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி கூட ஜெயிலர் படத்துல ஸோ அவருக்கு ஒரு சீன் கொடுக்கலாம், மகாநாடி எதுவுமே அவர் பண்ணல, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ ஆனா விஜய் அவர்கள் எவ்வளவு பெரிய ஒரு ஸ்டார் வந்துட்டு அவரு வந்து கொஞ்சம் Sivakarthikeyan கையில துப்பாக்கி கொடுத்து நீங்க நம்ம பார்த்துட்டுன்னு சொல்லும் போது அது எவ்வளவு பெரிய கிரேடுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஸோ அப்படி நம்மளுக்கு ஒரு, நான் இது திரும்ப இதுக்கு முன்னாடி நான் போ அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோல பேசியிருக்கேன். ஸோ அது வந்து Sivakarthikeyan க்கு முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்ணிக்கிறது கிடையாது. ஒரு வளர்ந்து வரக்கூடியன போட்டு சம்ஹாரம் பண்றாங்க. ஏன்னா விஜய் அவர்கள் அரசியல் ஆயிட்டார், நான் வந்து அவர் அரசியல் ரீதியாக தான் பாக்குறேன். அவர் தலைவர், இனிமே அவர் ரேஞ்ச் வேற, இனிமே சினிமாக்குள்ள சண்டை போடக்கூடாது. நான் இது ஏன் தெரியப்படுத்துறேன்னு கேட்டீங்கன்னா, இதை பத்தி பேசுறேன்னு கேட்டீங்கன்னா, தளபதியோட தோழர் ரசிகர்கள் Sivakarthikeyan ஒரு பொருட்டை நீங்க வந்து எதிரியா கருதாதீங்க. ஏன்னா இந்த கோபம் முழுக்க முழுக்க திமுக மேல. இது யார் பின்னாடி இது பண்றா, இதுல என்ன ஒரு பெரிய அரசியல் போயிட்டு இருக்கு, அதை புரிஞ்சுக்கிடுங்க. இப்ப இவரு தெளிவுபடுத்துற காரணம் கூட இவங்க வந்து பின்னாடி இருந்து இந்த படத்தை நடிக்கிறதுனால படத்துடைய வியாபாரம் இருக்கணும், எல்லாருமே நம்மளை ஏற்கக்கூடாது, நான் வந்து விஜய் சாருக்கு போட்டிலாம் கிடையாது, ஸோ நீங்க இதை புரிஞ்சுக்கிட்டீங்க விளக்கத்தை கொடுக்காரு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இது வந்து இவருக்கு கொடுக்க வேண்டிய கடமை. ஆனா பின்னாடி இருக்கிறவங்க மிகப்பெரிய ஒரு அரசியல் பண்றாங்க. இவரை வச்சு இவரை வச்சு விஜய் அவர்களை ஒரு இது பண்ணணும், ஏதாவது ஒரு போட்டியா இதை பண்ணி மக்களுடைய ரசிகர் சண்டையை உருவாக்கி விடணும். ஸோ உங்களுக்கு தெரியுதுல்ல, அதாவது இது முழுக்க முழுக்க இந்த ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகும்போது parasakthi படத்தை கொண்டு வரது பின்னாடி இருந்து பார்க்குற திமுகவுடைய வேலை. அப்போ இந்த தளபதியோட தோழர் ரசிகர்களுடைய கோபம் எல்லாம் அங்கதான் போகணும். ஆனா இப்படியே மடமாத்தில சில எச்சத்தனமான வேலையை ரெண்டே ரெண்டு பேரும் பார்த்தாங்க. அதுல முக்கியமான ரெண்டு பேரும் கேட்டீங்கன்னா வலைப்பேச்சு பிஸ்மி, வலைப்பேச்சு சந்தனன். இந்த ரெண்டு பேரும் மேலதான் எனக்கு சரியான ஒரு கோபம். ஏன்னு கேட்டீங்கன்னா முதல்ல இந்த கோபம் எல்லாம் பாத்தீங்கன்னா திமுக பக்கம் தான் திருப்பி ரெட் ஜெயின்ஸ் அந்த படத்தை ரிலீஸ் பண்ண சொல்லி எல்லாருமே அந்த பக்கம் பார்த்துருந்தாங்க அதுல. ஆனா இவங்க எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா திசை திருப்பி Sivakarthikeyan பக்கம் திருப்பி விட்டானுங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு பாவமா தான் இருக்கு Sivakarthikeyan பார்க்கும்போது, பகடக்காயா மாட்டிட்டியா பங்கு அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ என்னதான் இருந்தாலும் ஏன்னா உங்களுக்கு தெரியும்ல தளபதியோட உச்சங்கிறது வேற. ஸோ அவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கடைசி படங்கும் போது Sivakarthikeyan உக்கே புரியுது, ஆனா அவர் வேற வழி கிடையாது அப்படிங்கிறதுனால சிக்கிக்கிட்டாரு. ஸோ இதை வந்து இந்த இடத்துல நான் தெளிவுபடுத்தணும்னு நினைச்சேன். அதாவது ஏன் வந்து பார்த்தீங்கன்னா நான் இவ்வளோக்குள்ள ஆணித்தரமா இந்த பிஸ்மி வலைப்பேச்சு அந்த சொல்றேன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்குலாம் தெரியும். இதுக்கு முன்னாடி Sivakarthikeyan வந்து பார்த்தீங்கன்னா அதாவது சினிமா துறையில பெரிய பெரிய நடிகருடைய மகன்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. விஜய் அவர்கள் மாதிரி நிறைய பேருக்கு பக பையன்கள் இருக்காங்க. எல்லாருமே சினிமா துறையில கொண்டு வந்து எல்லாருமே ட்ரை பண்றாங்க. பாக்யராஜ் எக்ஸாம்பிள் சொல்லலாம். ஸோ விஜயகுமார் மகன் அருண் விஜய், ஸோ இப்படி எல்லாருமே இருக்கும்போது அவங்களால சட்டான் இவ்வளவு பெரிய ஒரு வளர்ச்சி அடைய முடியல. அந்த இடத்துல Sivakarthikeyan வளர்ந்து வளர்ந்த உடனே அவங்களுக்குலாம் பொறுத்துக்க முடியல. ஸோ அப்போ அவங்கள பலியிடாக்கணும்னு எவ்வளோ ட்ரை பண்ணாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ எவ்வளோ தனுஷ்கா இருக்கிற சண்டை, ஸோ எப்படி எல்லாம் நடந்துச்சு. அதெல்லாம் நமக்கு உள்ள போந்து போக வேண்டாம். அதில் ஒரு சிம்பிள் சாம்பிள் சொல்கிறேன். அதாவது இசையமைப்பாளர் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய மனைவிக்கும் Sivakarthikeyaனுக்கும் ஒரு இது மாதிரி அந்த இஷ்யூ எல்லாம் கூட்டு வந்து இவர் வந்து ஒட்டு மொத்தமாக ஓச்சரணும்னு அதில் கூட முக்கியமாக வேலை பார்த்தது யாரு கேட்டீங்கன்னா இந்த பிஸ்மியும் அந்தணனும். ஸோ ஏன் வந்து பிஸ்மிக்கும் அந்தணனுக்கும் அடிப்படையில் வந்து Sivakarthikeyan ஐ பிடிக்கல, சிவனுக்கு எதிராகவே திரும்பிட்டு இருக்காங்க. இது முழுக்க முழுக்க ஒரு மாஃபியா வேலையாக இருந்துட்டு இருக்கு. ஓகேவா? ஸோ அதனால தான் எனக்கு தோணுது என்னன்னு கேட்டீங்கன்னா Sivakarthikeyan பாவம் அப்படிங்கிறது எனக்கு தோணுச்சு. அதனால தான் நான் அன்னைக்கு பேசும்போது சொன்னேன், இன்னைக்கு பேச சொல்றேன். நீங்க வந்து பார்த்தீங்கன்னா Sivakarthikeyan போட்டு அடிக்கிறது பொழக்கிறது, ஸோ நான் அவர் படத்தெல்லாம் பாருங்கன்னு சொல்லல, அது வந்து அந்த டைமை வேஸ்ட் பண்ணாம டேரக்டா எதிரியாரு. ஏன்னா தளபதி விஜய் அங்கே அரசியல் இந்த பஞ்ச் டைலாக் எல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன இந்த Sivakarthikeyan கிடையாது, முழுக்க முழுக்க பெரிய எதிரி, அந்த அரசியல் எதிரி நோக்கி வச்சிருக்காரு. ஸோ அவ்வளோக்குள்ள அருமையான பஞ்ச் டைலாக் ஒவ்வொன்றும் சும்மா ராவண மொமெண்டா எனக்கு ஸோ வேற லெவலில் இருக்கு. ஸோ அதனால தான் நான் இன்னைக்கு அதை பத்தி பேசணும்னு நினைச்சேன். ஸோ நம்முடைய ஆட்டமே வேற மாதிரி இருக்கணும் அரசியல்ல. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா சினிமா சண்டை ரசிகர் சண்டைலாம் போட்டிருக்காங்க, கடந்து போயிட்டே இருங்க, அவ்வளவுதான். ஸோ உங்களுக்கு தூண்டி விடுறதுக்காண்டி தான், அதாவது இந்த இந்த பின்னாடி வந்து ஒரு அரசியலாக்குறதுக்காண்டி இது நடந்துட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த வியாபாரத்துல வேணா, அதாவது இவ்வளவுக்குள்ள அதை எங்க படத்தை ரிலீஸ் பண்றேன் போட்டியில வேணா மற்ற ரசிகர்கள் இருப்பாங்கல்ல, விஜய் அவர்களுக்கு எதிராக இந்த பிளான் பண்ணக்கூடிய இந்த ரசிகர் கூட்டம்லாம் ஒன்னா சேர்ந்து Parasakthi யில ஓட வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு போறாங்க. ஸோ அதனால நீங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா அதை எதுக்குறோங்கிற பேர்ல அதை விட்டுட்டு கடந்து போயிட்டு அரசியல் சண்டை செய்ய ஆரம்பிங்க. நம்மளுடைய நோக்கம் முழுக்க முழுக்க தளபதி விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சீமாகணும். ஸோ அதோடைய எதிரிகள் யாரு, அதுக்கு எதிராக யார் இருக்காங்க, அவங்கள போட்டு பொழக்கணும். அதை விட்டுட்டு இவரை போட்டு பொழந்து பாவம் என்னையா, அவரே வெள்ளை கொடி ஏந்தி காலில் விழுற அளவுக்கு போயிட்டாரு. ஸோ அதனால விட்டுருங்க அப்படிங்கிறத எனக்கு தோணுச்சு அவருடைய ஸ்பீச்சை கேட்ட உடனே. அதனால தான் உடனே இதை பற்றி உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு நான் நினைச்சேன். ஏன்னா இன்னைக்கு ஜனநாயகனுடைய audio launch ஜீ தமிழ்ல ஓடும். ஸோ ஃபுல்லாக அதை தான் உட்காந்து நம்ம ரசிச்சு பார்க்க போகிறோம். ஸோ அது முடிஞ்சதுக்கப்புறம் யூடியூப்ல பார்த்தா பராசக்தியில் என்னென்ன பேசணும்னு தெரியும், உங்களுக்கு தெரியும், பாருங்க. பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இது முழுக்க முழுக்க அரசியலாக்கப்படுது. ஜனநாயகன் படம் மக்கள் கொண்டாடுறாங்க. அதற்கு என்னென்ன சதியெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறதுல ஏகப்பட்ட வழிமுறைகளை எதிரிகள் பின்பற்றுறாங்க. அதுல ஒரு பகடக்காயை தான் Sivakarthikeyan ஐ பயன்படுத்துறாங்க. அதுதான் என்னுடைய கருத்து. ஸோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.